ஹலோ நண்பா, welcome back to Happy Trader Zone. நம்ம சேனலில் IPO, mutual fund, share market, stock investment மற்றும் ஸ்டாக் ட்ரேடிங் பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்மளுடைய டெலிகிராம் சேனலை வந்து லைவ் மார்க்கெட் அப்டேட்ஸ் மற்றும் டெக்னிக்கல் அனலைசிஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுலேயும் நீங்கள் வந்து, இது வந்து ஃப்ரீ சேனல் தான், இதுலேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற அனைத்து கண்டென்ட்டும் டிஸ்க்ளைமர் அப்ளை. இது வந்து எந்த ஒரு பைஸ் ஆர் செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஜஸ்ட் என்னுடைய லேர்னிங்ஸை உங்களுடைய லேர்னிங்ஸ்க்காக எஜுகேஷனல் கண்டென்ட் மட்டும் தான் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் எந்த ஒரு டிசிஷன்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணுறோமா இல்லையான்றதுக்காக வந்து ஒரு சேலஞ்ச் ஒன்று வச்சுருக்கோம். அதாவது 60 டே சேலஞ்ச் அப்படின்னு வச்சுருக்கோம். வர அக்டோபர் 9ஆம் தேதிக்குள்ளே வந்து நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து ரீச் பண்ணுவோன்ற மாதிரி இந்த சேலஞ்ச் வச்சிருக்கோம். ஸோ நம்ம இந்த சேலஞ்சில் வந்து வின் பண்ணுறோமா இல்லை லூஸ் பண்ணுறோமான்றதை பார்ப்போம். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண போகிற முதல் 1000 வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் லாங் டேர்ம் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை ப்ரொவைட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம Bluestone Jewellery IPO பற்றி தான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கம்பெனி அனலைசிஸ், அப்புறம் அந்த கம்பெனியோடைய Valuation, ரிஸ்க்கு, APPLY பண்ணலாமா வேணாமா, அண்ட் என்னுடைய ஃபைனல் டிசிஷன்ஸாக இந்த ஐபிஓவில் வந்து நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேனா இல்லையா, இதை பற்றி எல்லாமே வந்து நம்ம தமிழ் மொழியில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்பெனி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ இவங்க வந்து 2011 தான் வந்து இந்த கம்பெனியை வந்து ஃபவுண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூரு தான் வந்து இவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்குது. இவங்களோட பிராண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ளூ ஸ்டோன் அப்படின்றத இவங்களோட பிராண்ட் நேமாக இருக்குது. இவங்க வந்து எந்த இண்டஸ்ட்ரியில் வராங்க அப்படின்னாக்கா ரீட்டைல் ஜுவல்லரி இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து இவங்க வராங்க. அண்ட் இவங்களோட மார்க்கெட் பொசிஷன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து ஸோ டிஜிட்டலைஸ்டு கோல்டு செல்லர்ஸ்ல வந்து இவங்க வந்து இந்தியாவிலே வந்து டாப் பிராண்ட் லிஸ்ட்ல தான் வந்து இருக்காங்க. அண்ட் இவங்களோட ப்ராடக்ட்ஸ் அண்ட் சொல்யூஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது நார்மல் ஜுவல்லரி கேட்டகரிஸ்ல வர மோதிரம், ரிங்ஸ், இயரிங்ஸான கம்பல், தோடு, அப்புறம் பெண்டன்ட், செயின்ஸ், பிரேஸ்லெட்ஸ், மங்கள் சுத்ராஸ் இதெல்லாமே வந்து இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எந்தெந்த மெட்டீரியல் மெட்டல்ஸ்ல இருந்தெல்லாம் இது பண்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா gold, platinum, diamond and gem stones இது எல்லாமே வந்து இவங்க வந்து சேல்ஸ் பண்றாங்க. இவங்களுடைய கஸ்டமைசேஷன் தான் வந்து இவங்களோட மேஜர் அட்வான்டேஜ். அது என்ன அப்படின்னாக்கா made to order designs and engraving options. உங்களுக்கு எதனாச்சும் வந்து டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாக்கா அந்த டிசைன்ஸ்லையும் பண்ணி தராங்க. ப்ளஸ் கம்ப்ளீட்லி வந்து இன்வெஸ்டர்ஸ், ஐ மீன் வாங்குறாங்க இல்லைங்களா, அந்த கன்சியூமருக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணியுமே வந்து டிசைன்ஸ் வந்து பண்ணி தராங்க. இது வந்து ரொம்பவே வந்து ஒரு பாசிட்டிவான வந்து இது. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து எதனாச்சும் யூனிக் டிசைன்ஸ் வேணுன்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து கஸ்டமைசேஷனில் அவங்க வந்து பண்ணி தந்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து நம்மளுடைய விர்ச்சுவல் இது டெக் இன்டிகிரேஷனும் இவங்க வந்து இன்கார்பரேட் பண்ணிருக்கிறது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ். ஏன்னா இந்த கம்பெனி வந்து விர்ச்சுவல் ட்ரை ஆன், ஸோ உங்களோட இமேஜ் வந்து நீங்கள் இது பண்ணி விர்ச்சுவலாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணால் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டைல் ரெக்கமெண்டேஷன்ஸ், உங்களுக்கான ஸ்டைல் வந்து எந்த ஸ்டைலில் நீங்கள் வந்து என்னென்ன இது போட்டிங்கனாக்கா வியர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்குன்றதை ஏஐ பேஸ்டு ஸ்டைல் ரெக்கமெண்டேஷன்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க டெக் இன்டிகிரேஷனில். இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னாக்கா கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு டெம்டேஷனை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணும். ப்ளஸ் அவங்களுக்கான ரீச்சை வந்து ரொம்பவே வந்து நல்லாவே வந்து இது பண்ணும். ஸோ இந்த ரீச் வந்து நல்லா இருக்கும்னு பட்சத்தில் கஸ்டமர்ஸ் வந்து விர்ச்சுவலாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அண்ட் அவங்களுக்குமே வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே ஏஐ பேஸ்டாக வரும்போது ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் அவங்க வந்து அந்த சிஸ்டமில் வந்து செக் பண்ணி பார்க்கறதுக்கு. இப்போ அப்படி இருக்கும்போது ஒரு ஷார்ட் டேர்ம்லேயே வந்து அவங்க 10-15 ப்ராடக்ட்ஸை வந்து வியர் பண்ணி பார்க்குற மாதிரி விர்ச்சுவலாக பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வந்து அந்த 10 ப்ராடக்ட்டுமே பிடிச்சி போயிடும். அப்படி இருக்கும்போது 10 பிடிக்குதுன்னும் போது கண்டிப்பாக வந்து 1 இல்லை 2ஆச்சும் வாங்குவாங்க. ஸோ அதுதான் வந்து இவங்களுடைய டெக் இன்டிகிரேஷனுடைய ஆடட் அட்வான்டேஜ். அண்ட் இவங்களுடைய ரீட்டைலர் மாடல் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து மேஜராக வந்து ஆன்லைனில் தான் வந்து ஃபுல் இது இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய 150க்கும் மேலே அவங்களோட ஆஃப்லைனோடைய சென்டர்ஸும் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆன்லைனில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் பார்த்துட்டு நீங்கள் ஆஃப்லைனில் போய்ட்டு அது ரியல் டைமில் வியர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வியர் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு தான் அந்த ஆஃப்லைன் சென்டர்ஸும் வச்சிருக்காங்க. இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து மும்பையோடைய பெங்களூரில் தான் வந்து வச்சிருக்காங்க. அண்டு மும்பை அண்ட் பெங்களூரில் வச்சிருக்காங்க. அண்ட் கெப்பாசிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு வருஷத்துக்கு 5 லட்சம் பீசஸ் வரைக்கும் இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட எக்ஸ்பேன்ஷன் பிளான் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ வந்து 150க்கும் மேற்பட்ட ஸ்டோர்ஸ் ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் 2027க்குள்ள 300க்கும் மேற்பட்ட ஸ்டோர்ஸை வந்து அவங்க வந்து இதுக்குன்ற மாதிரி வந்து எக்ஸ்பேன்ஷன் பிளான்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஃபோக்கஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இவங்க வந்து கம்ப்ளீட்டாக வந்து கஸ்டமைசேஷன்ல இருக்காங்க. And AI driven models plus design innovations எல்லாமே வந்து அந்த இனோவேஷன்ஸ்க்கு வந்து எல்லாமே இவங்க வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து new new design and updated designs எல்லாமே வந்து அதில் தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களுடைய காம்ப்ளைன்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து BIS hallmarking வச்சிருக்காங்க. ப்ளஸ் RJC அப்படின்னு சொல்ற ஸ்டாண்டர்ட்ஸும் வச்சிருக்காங்க. அது என்னன்னா ரெஸ்பான்சிபிள் ஜுவல்லரி கவுன்சில், அந்த ஸ்டாண்டர்டுமே இவங்க வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து மேஜர் பிரசன்ஸ் வந்து ஆன்லைன்ல தான் இருக்கு. ஆன்லைன்ல வந்து வெப்சைட் மற்றும் மொபைல் அப்ளிகேஷன்ஸும் இது பண்ணியிருக்காங்க. ரீட்டைலர் ஸ்டோர்ஸும் நம்ம பார்க்கும்போது டயர் 1 அண்ட் டயர் 2 சிட்டிஸ்ல வந்து 150க்கும் மேற்பட்ட ரீட்டைலர் ஷாப்ஸ் வந்து வச்சிருக்காங்க. லாஜிஸ்டிக்ஸ்னு பார்க்கும்போது இவங்க வந்து பேன் இண்டியா ஃபுல்லாக வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க with secured packaging. Customer support வந்து 24/7 ஹெல்ப்லைன் இருக்கு. ப்ளஸ் இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்குறதுல வந்து எதுவும் வந்து ப்ராப்ளம் இல்லைனாக்கா வந்து கலர் ஃபேட் அந்த மாதிரி ஏதாச்சும் வருதுன்ற பட்சத்தில் இவங்க வந்து லைஃப் டைம் எக்ஸ்சேஞ்ச் பாலிசியுமே வந்து இவங்க வந்து இது பண்ணி தராங்க. இப்படி இருக்கும்போது ஒரு ப்ரீமியம் கஸ்டமர்ஸ் வந்து ப்ராடக்ட் வாங்குறாங்க அப்படின்னாக்கா நாளுக்கு நாள் அது பழைசாகும் போது எதுவும் இஷ்யூ வரும் பட்சத்தில் அவங்க வந்து லைஃப் டைமுக்கு வந்து அதை எது பாலிசிங் பண்ணியோ இல்லைனாக்கா எக்ஸ்சேஞ்ச் பண்ணியோ கொடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இவங்களோட IPO price pant வந்து பார்த்தோன்னாக்கா 520 ரூபாலேருந்து 550 ரூபாய்க்கு வராங்க. ஸோ இந்த IPO வந்து ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகும் பட்சத்தில் 550 ரூபாய்க்கு வந்து அப்பர் ப்ரைஸ் பேண்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு லாட்ரி பேசிஸில் அலாட்மெண்ட் கிடைக்கும். இவங்களோட ஃபேஸ் வேல்யூ வந்து 10 ரூபா இருக்குது. அண்ட் லாட் சைஸ் வந்து 27 ஷேராக இருக்குது. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பார்த்தோம்னா ரீட்டைலருக்கு வந்து 14,850 ரூபா இருக்குது. அண்ட் லிஸ்டிங் வந்து NSE and BSE எக்ஸ்சேஞ்சில் வந்து பண்ணுறாங்க. எம்ப்ளாயி டிஸ்கவுண்ட் வந்து ஒரு ஷேருக்கு 50 ரூபா. இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா டோட்டல் சைஸ் வந்து இஷ்யூ சைஸ் வந்து 800 கோடியாக இருக்குது. இதில் ஃப்ரெஷ் இஷ்யூ 350 கோடியும் ஆஃபர் ஃபார் சேல் ஆல்ரெடி ஷேர்ஸை வந்து வச்சிருக்கிறவங்க வந்து இதில் வந்து 450 கோடிக்கு வந்து செல் பண்ணுறாங்க. இந்த 350 கோடியில் வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து ஸ்டோர் எக்ஸ்பேன்ஷன், புதுசாக வந்து ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு 200 கோடியும் அண்ட் அவங்களுடைய பேக் போனாக இருக்கிற டெக் அண்ட் பிராண்ட் டெவலப்மெண்ட்டை வந்து ஆன்லைன் டெக் இன்டிகிரேஷனுக்கு 100 கோடியை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. மிச்சம் இருக்கிற 50 கோடியை வந்து ஜென்ரல் கார்பரேட் பர்பஸ்க்காக அவங்க இது பண்ணுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம ஈவென்ட் டேட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா IPO வந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஓப்பன் ஆகுது. அண்ட் க்ளோஸ் ஆகுறது வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி. அலாட்மெண்ட் ஃபைனலைசேஷன் வந்து ஆகஸ்ட் 18. ரீஃபண்ட் இனிஷியேஷன் அப்படின்னா நம்ம அந்த ஷேர்ஸ் அலாட் ஆனவங்களுக்கு ஷேர்ஸும் அலாட் ஆகாதவங்களுக்கு அவங்களோட ஃபண்டும் வந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதியே வந்து ரிட்டர்ன் பண்ணுறாங்க. லிஸ்டிங் டேட் வந்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி. இவங்களோட அலோகேஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா IPOல வந்து ரீட்டைலர் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து 35%, நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு 15% மற்றும் குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ், அதாவது ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் மற்றும் ஆங்கர் இன்வெஸ்டர்ஸான லோக்கல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இவங்களுக்கு வந்து 50% வரைக்கும் அலாட்மெண்ட் இது பண்ணுறாங்க அலோகேஷன். இந்த கம்பெனியுடைய 5 இயர் ஃபினான்ஷியல்ஸ் வந்து நான் பார்த்த நண்பர்களே, இது வந்து ரொம்பவே வந்து அல்டிமேட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ கடந்த 5 வருஷத்துல வந்து இவங்க வந்து நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு பாயிண்ட். ஆனால் இந்த கம்பெனி வந்து கடந்த 5 வருஷத்துல ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷத்தை வந்து பீட் பண்ணி பீட் பண்ணி பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப அல்டிமேட் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ரெவன்யூ பார்த்தோம் அப்படின்னா 2020ல 450 கோடியா இருந்து 2021ல 520 உயர்ந்திருக்கு. அங்கிருந்து மறுபடியும் 2022ல 680 உயர்ந்திருக்கு. மறுபடியும் அங்கிருந்து 2023ல 950 உயர்ந்து 2024 1200 கோடி. கிட்டத்தட்ட கடந்த 5 வருஷத்துல 300% வந்து உயர்ந்திருக்கு. ஆனா வருடந்தோறும் வந்து ப்ரீவியஸ் வருடத்தை விட நல்லாவே ரெவன்யூ இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு. இதை வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான பாசிட்டிவா பார்க்கணும். அண்ட் ஈபிட்டா பார்த்தோம் அப்படின்னாக்கா ரூபாய் 22ல இருந்து 28, 42, 65 உயர்ந்து 90 இருக்கு இன்னைக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 5.5 கோடியில இருந்து 8.2 கோடியா உயர்ந்து 12.5 கோடியா இருந்து அதுக்கப்புறம் 22 கோடியில இருந்து உயர்ந்து கடைசியா வந்து போன வருடம் வந்து 36 கோடியா வந்து நெட் ப்ராஃபிட் வந்திருக்கு. அதாவது கடந்த 5 வருடத்துல 5 கோடியில இருந்த ப்ராஃபிட் 36 கோடியா 7 மடங்கு 700% வந்து இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு.
ஸோ இதெல்லாமே வந்து ரொம்பவே வந்து அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ ஈபிட்டா மார்ஜினுமே வந்து 5% உயர்ந்து இப்போ 7.5% இருக்குது. நெட் ப்ராஃபிட்டுமே வந்து 1.2% உயர்ந்து 3% இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 6லேருந்து உயர்ந்து இப்போ 18% இருக்குது. ஸோ டெப்ட் டு ஈக்விட்டி நம்ம பார்த்தோம்னாக்கா 1.2 இருந்து வருடந்தோறும் வந்து டெப்டை குறைச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து 0.6 இருக்கு. ஸோ 0.6ன்றது வந்து டெப்ட் வந்து ஒரு நல்ல ரேஷியோ தான். கடன் வந்து அவங்க கிட்ட கம்மியாக தான் இருக்கு. Valuation நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து 5500 கோடியா இருக்கு. நெட் அசெட் வேல்யூ வந்து 110 ரூபாய் 25 பைசாவா இருக்கு. பிரைஸ் டு புக் வந்து 4.9 இருக்கு. இவி பார் இபிட்டா பார்த்தோம்னா 18.5% இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து 18.5% கிட்ட இருக்கு. அது ஒரு நல்ல பாசிட்டிவ். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுமே வந்து அதே 18 கிட்ட ரீச் அவுட் ஆயிருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வந்து 0.6 இருக்கு. Anything is less than 1 வந்து ஒரு நல்ல ரேஷியோ தான். ஸோ டெப்ட் டு ஈக்விட்டி வந்து 0.6ன்றது ஒரு சூப்பரான ரேஷியோ. இந்த கம்பெனியோட கீ ஸ்ட்ரென்த்தாக நம்ம வந்து என்னென்னலாம் பார்க்கறோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஸோ ஆப்வியஸாக வந்து ஃபினான்ஸ் வந்து நம்ம பார்த்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. அதை நம்ம எதுவுமே சொல்லவே முடியாது, சூப்பராக இருக்குது. அண்ட் அவங்களுடைய பிராண்ட் ரீகால்மே வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா வந்து அவங்க சின்ன சின்ன எக்ஸ்சேஞ்சஸ் பாலிசிஸுமே வந்து இது பண்ணி வச்சதுனால அவங்களுடைய பிராண்ட் ரீகால் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் வந்து அவங்க வந்து டெக் எனேபிள்டாக இருக்காங்க. ஏன்னா ஸோ ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லாமல் ரீட்டைலருக்கு வந்து விர்ச்சுவல் ட்ரையான்ஸும் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் அவங்களுடைய ஆஃப்லைன் எக்ஸ்பென்ஷன்ஸுமே வந்து நாளுக்கு நாள் வந்து இம்ப்ரூவைஸ் ஆகிட்டே இருக்கு. அண்ட் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஹை மார்ஜின் ப்ராடக்ட்ஸாக இருக்கிறதுனால அதிக லாபம் வரும். அண்ட் அவங்களுடைய டிசைன் அண்ட் இனோவேஷன்ஸில் வந்து அவங்க R&Dயுமே வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு சில கம்பெனி வந்து அரைச்சமாவே அரைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க மாதிரி செஞ்சதே செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க அந்த மாதிரி கிடையாது. நியூ நியூவாக வந்து கம்பெனிஸ் வந்து ஐ மீன் நியூ நியூவாக வந்து ஷாப்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணுறாங்க அவங்க டிசைனை. ப்ளஸ் வந்து டிசைனை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுறாங்க, டிசைன் இனோவேஷன்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து அவங்க ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டும் பண்ணுறாங்க, மேனுஃபேக்சரிங்கும் பண்ணுறாங்க, சேல்ஸும் பண்ணுறாங்க. அதனால தான் இவ்வளோ லாபம் பண்ணுறாங்க. ரிஸ்க் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸோ இவங்களுடைய marketing and customer acquisition cost வந்து கொஞ்சம் அதிகம். ஏன்னா அவங்க வந்து டெக் இன்டிகிரேஷனுக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும். ப்ளஸ் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் இவங்களுடைய டிமாண்ட் வந்து சீசனல் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ ஃபெஸ்டிவல் டைமில் தான் வந்து இந்தியாவில் வந்து நல்ல டிமாண்ட் வந்து இருக்கும் கோல்டுக்கு. மற்ற டைம்லலாம் வந்து ஒரு நாமினலாக தான் இருக்கும். அண்ட் இவங்களுடைய காம்படிஷன் வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய பிளேயர்ஸான தனிஷ் அண்ட் கேரட் லைன் கூட இருக்குது. ப்ளஸ் அந்த லொக்காலிட்டியில் அந்த ஷாப்ஸ் இருக்கிற லொக்காலிட்டிக்குள்ள இருக்கிற லோக்கல் பிளேஸ் கூடயுமே வந்து காம்படிஷன்ஸ் இருக்கும். அண்ட் கோல்டு ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு வந்து டாப்ல இருக்கு. If in case gold price வந்து கீழே இறங்கும் பட்சத்தில் இவங்களுடைய லாபம் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தான் வந்து சின்ன சின்ன ரிஸ்க்காக நம்ம வந்து இந்த கம்பெனிக்கு பார்க்க வேண்டியதாக இருக்கு. அண்ட் ஃபைனலாக வந்து நம்மளுடைய கிரே மார்க்கெட் ப்ரீமியம்குள்ள வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆகஸ்ட் 6ஆம் தேதி பார்க்கும்போது 7% கிட்ட இருந்தது. அதை வச்சு பார்க்கும்போது நான் வந்து இந்த ஐபிஓல அப்ளை பண்ணலாம் ஸ்ட்ராங்கான்றது. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னாக்கா 3% தான் இருக்கு, 3% தான் இருக்கு. ஸோ 3% அப்படின்னும் போது இது வந்து ஒரு நல்ல கிரே மார்க்கெட் ப்ரீமியமாக நான் பார்க்கல. அதனால இப்போ இந்த ஐபிஓல நான் அப்ளை பண்றேனா இல்லையா அப்படின்றத நான் வந்து கடைசி ஸ்லைடில் சொல்றேன். இப்போதைக்கு இது வந்து 3% தான் இருக்கு. மேலும் இது வந்து கன்ஃபார்ம்டு கிடையாது. Global market, Indian economy and இந்த ஸ்டாக்கோடைய டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து நாளுக்கு நாள் இது ஏறவும் இறங்கவும் செய்யும்.
லிஸ்டட் பியர்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க கூட வந்து ஸோ தனிஷ் இருக்காங்க, டைட்டனுடைய தனிஷ் இருக்காங்க, கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருக்காங்க, சென்கோ கோல்டு இருக்காங்க. இவங்க பி ரேஷியோ வைஸ் பார்க்கும்போது சென்கோ கோல்டு வந்து 28ல் இருக்காங்க. அண்ட் இவங்க வந்து இப்போதைக்கு வந்து 22ல் இருக்காங்க. ஐபிஓ வரும்போது ஒரு 23, 24 வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இவங்களுடைய லிஸ்டிங் வந்து சீப்பான லிஸ்டிங்காக இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது இது ஐபிஓ வந்து லிஸ்டிங் கெயின் வரும்ன்ற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆனால் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து 3-4% தான் இருக்குது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நம்ம அட்லீஸ்ட் இது வந்து ப்ளூ ஸ்டோன் வந்து ஒரு 28 பிஇக்காச்சும் வரணுன்றதான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். பட் அது 28 PE வரணும் அப்படின்னாக்கா அது 7லேருந்து 8% லிஸ்டிங் கெயின் கொடுத்தா தான் வரும். ஆனால் இது வந்து இப்போதைக்கு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் 4%, 3% தான் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்க்கும்போது தனிஷ்க்கு அடுத்து வந்து இவங்க தான் வந்து 18.2 இருக்காங்க. அண்ட் மார்க்கெட் கேப் வந்து பார்க்கும்போது இவங்க வந்து சென்கோ கோல்டை விட பெரிய கேபிட்டலைசேஷன் தான் வராங்க, 5500 கோடி. என்னோட ஃபைனல் டிசிஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்க வந்து பிராண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, டெக் இன்டிகிரேஷன் இருக்காங்க, ப்ளஸ் வந்து ஆஃப்லைன் ஸ்டோர்ஸும் இருக்குது. அண்ட் இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு ப்ராமிசிங்கான வந்து ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கிரே மார்க்கெட் ப்ரீமியமே வந்து மாடரேட்டாக வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ரீட்டைலர்ஸ் இன்வெஸ்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து இதை லாங் டேர்ம் போது லாங் டேர்ம் பிராண்ட் க்ரோத்தாக வந்து பார்த்துட்டு வேணால் லாங் டேர்முக்கு வந்து கன்சிடர் பண்ணலாம். நான் ஷார்ட் டேர்மில் வந்து பார்க்கும்போது லிஸ்டிங் கெயின் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு ஃபைனல் டே நான் என்னோட டிசிஷனை வந்து டெலிகிராம் சேனலில் வந்து நான் போடுறேன். நான் அப்ளை பண்ணுறேன்னா இல்லையான்றது நான் வந்து ஃபைனல் டே வந்து இதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தான் வந்து அப்ளை பண்ணலான் இருக்கேன். அப்ளை பண்ண அப்படின்னாக்கா என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லேருந்து எல்லா அக்கௌண்ட்லேருந்து நான் அப்ளை பண்ண பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ நான் அப்ளை பண்ணுறேன்னா இல்லையான்றதை நம்ம டெலிகிராம் சேனல் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்கா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ போடணுன்றது நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.